அப்படின்னா வசனம் சொல்கிறது 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். யோவான் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
14:14 சொல்றார். யோவான் 14:14 என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன்னு சொல்றாரு.
நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை செய்வேன்.
ஆனா யோவான் 15:7 சொல்றாரு, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் அப்படின்றார்.
நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
யாரை பார்த்து சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீஷர்களை பார்த்து சொல்றாரு. சீஷர்களை பார்த்து சொல்றாரு. சீஷர்கள்லாம் யாரு அப்படின்னா அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரோடு கூட இருக்க முன்குறிக்கப்பட்டவர்கள், அவருக்காய் சாட்சியாய் வாழ பழுத்துவிக்கப்பட்டவர்கள். இவர்கள் தான் யாரு? சீஷர்கள். அந்த சீஷர்கள் யாருன்னா நாம தான் அந்த சீஷர்கள். இது ஒரு ஃபெலோஷிப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு ஐக்கியத்தை குறித்து என்ன பண்ணப்பட்டிருக்கு? சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு ஐக்கியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்ல, சீஷனுக்குரிய அடையாளத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. யாரு சீஷன் அப்படின்னா சொல்லப்பட்டிருக்கு, நானே மெய்யான திராட்சை செடி. 1-8 வரைக்கும் வாசிக்கலாம்.
நானே மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர்.
நானே மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர்.
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ,
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ
அதை அவர் அறுத்து போடுகிறார்.
அதை அவர் அறுத்து போடுகிறார்.
கனி கொடுக்கிற கொடி எதுவோ,
கனி கொடுக்கிற கொடி எதுவோ
அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
அது அதிக கனிகளை கொடுக்கும்படி சுத்தம் பண்ணுகிறார்.
கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே
நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே
நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள்.
நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள்.
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால்
கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால்
அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால்
அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்கள் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள்.
கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்று செய்யக்கூடாது.
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால்
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால்
வெளியே எறிந்து எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான்.
எரியுண்ட கொடியைப் போல உலர்ந்து போவான்.
அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள்.
அப்படிப்பட்டவர்களை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம்.
அவைகள் எரிந்து போம். அவைகள் எரிந்து போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால்
நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால்
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சிஷ்யராய் இருப்பீர்கள்.
என் பிதா மகிமைப்படுவார். எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள்.
இந்த இடத்துல சீஷர்களை குறித்து சொல்றாரு ஆண்டவரே, என் நாமத்தினாலும் நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன். யாருக்கு அப்படின்னா, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் அவர்களுக்கு செய்வேன் அப்படின்னு. இது யாருக்கிட்ட சொல்றாருன்னா சீஷர்களிடத்துல சொல்றாரு. சீஷர்கள்லாம் யாரு அப்படின்னா, இந்த 15ஆம் அதிகாரம் 1-8 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்து மெய்யான திராட்சை செடி, பிதா தோட்டக்காரர், நாம் யாரு? கொடிகள். நாம் யாரு? கொடிகள். கனி கொடுக்க சுத்தம் பண்ணப்படுகிறோம். எதனால அப்படின்னா தேவனுடைய வார்த்தையினாலே. எதனாலே? தேவனுடைய வசனத்தினாலே. இன்னைக்கு ஒரு காரியம் எனக்கு ஸ்பார்க் ஆச்சு. என்ன அப்படின்னா, தேவனுடைய வார்த்தை நம்ம நோக்கி வரும்பொழுது நம்ம என்ன பண்றோம்? அதை அசட்டை பண்றோம், அல்ல தட்டுகிறோம். அதுக்கு எதிராக என்ன பண்றோம்? செயல்படுகிறோம். என்ன பண்றோம்? செயல்படுறோம். நிறைய பேர் வீடுகள்ல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு சண்டைனா எதை போட்டு ஒடிப்பாங்க?
உருள.
பாத்திரங்களை, பாத்திரம் உருளும். என்ன உருளும்? பாத்திரங்கள் உருளும். அந்த மாதிரி ஆண்டவருக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் பிரச்சனை அப்படின்னா நடுவுல இருக்கிற ஊழியக்காரனை போட்டு என்ன பண்ணுவாங்க? உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க. என்ன பண்ணுவாங்க? உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க. ஏன்னா அந்த பாத்திரத்தை தான் என்ன பண்றாரு? பயன்படுத்துறாரு அவங்களுக்கு. அதை போல இந்த பாத்திரங்களா யார் பண்றாரு? ஆண்டவர் ஊழியக்காரர்களை பயன்படுத்துறாரு. சரி, இப்ப நாம என்ன சொல்ல வரோம்னா, சொல்லப்பட்டிருக்கு, என்ன சொல்ல வந்தேன்?
என்னிலும் என் வார்த்தை.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஒரு ஐக்கியத்தை குறித்து என்ன பண்றாரு ஆண்டவர்? சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஐக்கியத்தை குறித்து சொல்றாரு. இன்னைக்கு நான் ஒரு ஸ்பார்க்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உங்ககிட்ட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2-3 விஷயம் இருக்கு. அதை அசட்டை பண்றது ஒரு காரியம். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு எதிராக வந்தா அதை அசட்டை பண்றதுன்னு ஒரு காரியம். இன்னொரு ஒரு காரியம் என்ன பண்ணா, அது எதிர்க்கிற காரியம். என்ன பண்ணுவோம்? டைரக்டாவே தேவனை எதிர்ப்போம். இல்லைன்னா அந்த வார்த்தையை சொல்ற ஊழியக்காரர்களை என்ன பண்ணுவோம்? எதிர்ப்போம். இன்னொரு ஒரு காரியம் இருக்குது, அதுக்கு எதிராகவே ஜெபம் பண்ணுவோம்.
அதுக்கு எதிராக என்ன பண்ணுவான்? ஜெபம் பண்ணுவான். அப்பதான் எங்க இருக்கிற ஜெபத்தின் ஆவி அவங்களுக்கு இறங்கி அது அடுத்த வார்த்தை எங்களை பத்தி வரக்கூடாது அப்படின்னு. என்ன அப்படின்னா, இந்த காரியம் எங்க இருக்கு அப்படின் போது நிறைய தடவை சொல்லுவாங்க. எசேக்கியான்ற ஒரு ராஜாவை குறித்து ஆண்டவர் சொல்லுவாரு, உன் வீட்டின் காரியங்கள்லாம் நீ வந்து என்ன பண்ணு, ஒழுங்குபடுத்துன்னு சொல்லுவாரு. அவனுடைய காலங்கள் பூர்ணமாகிற நாட்கள்ல ஆண்டவர் அந்த காரியத்தை சொல்லும் போது அவன் திரும்பி அழுவான் அப்படி இப்படி சொல்லிட்டு. அப்ப திருப்பியும் ஏசாயா அந்த தீர்க்கதரிசி வந்து உன்னுடைய நாட்களை ஆண்டவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு. இன்க்ரீஸ் பண்ண உடனே பாத்தீங்கன்னா ஆண்டவர் அதை கேட்டிருப்பாரு, அவன் ஜெபிச்சிருப்பான், ஆண்டவர் அதை கேட்டிருப்பாரு. விடாப்படியா அந்த ஜெபத்துக்கு கேட்டு பதில் வாங்கினதுக்கு அப்புறம் அவனுடைய வாழ்க்கையில நிறைய காரியங்கள் என்னவாகுதுன்னா மாறுதலா உண்டாகுது. வெளியில இருந்து ஒரு ராஜா இவனுக்கு சுகமாச்சுன்னு வந்து பாக்குறாரு, வீடெல்லாம் சுத்தி பாக்குறான். பார்த்த உடனே சொல்றேன், ஆண்டவர் கேட்கிற வந்தவன் வந்து வீட்டை சுத்தி பார்த்தானே, அவன் ஒரு நாள் இதெல்லாம் எடுத்துட்டு போயிடுவான் அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய காலத்துல இல்லல, என் பையனுடைய காலத்துல தானே. என்னது? பையனுடைய காலத்துல. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு பையன் பிறகுறான். அவன் ஊரு என்ன ஆகுறான், ரெண்டு நம்மளுடைய பாஷையில சொன்னா என்ன பண்றான், ஊரை ரெண்டாக்குறான். என்ன பண்றான், விக்கிரக ஆராதனை ஊருக்குள்ள கொண்டு வந்து தேவனுக்கு விரோதமா என்ன பண்றான், திருப்புறான். அப்புறம் தேசத்துல மிகுந்த கிளர்ச்சிகள் உருவாகுது. தேசமே என்ன பண்ணப்பட போகுது, சிறைப்பட்டு போக காரணமாகுது. என்ன அப்படின்னா, தேவனுடைய வார்த்தை வரும்போது நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம், எப்படி ரியாக்ஷன் பண்றோம், எப்படி அதுக்கு எதிராக நம்ம இருக்கிறோம். நம்ம தாவீதை போல தாவீதுடைய வாழ்க்கையில ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தையை சொல்றாரு, ஒரு கதை சொல்லி. ஏன்னா ராஜா கிட்ட போயிட்டு என்ன வந்து சொல்ல முடியாது, ஏதோ ஒரு கதையை சொல்லி அவனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லும் போது நான் தான் அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், தாத்துறான், ஒப்பு கொடுக்குறான். தன்னுடைய காரியங்கள்லாம் என்னது ஆண்டவர்கிட்ட சொல்றான். அப்ப தாவீது சொல்றான் 51வது சங்கீதத்துல, உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாதிரும். அவன் சொல்றான், அவன் ராஜா, என்னுடைய ராஜ்யத்தை எடுத்துக்கொள்ளாதிரும், என்னுடைய வெள்ளி பொண்ணை எடுத்துக்கொள்ளாதிரும், என்னுடைய மனைவி பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளாதிரும்னு சொல்லாம எதை சொல்றான், உன்னுடைய பரிசுத்த ஆவியை எடுத்துக்கொள்ளாதிரும். மற்றவர்களா இருந்தா என்ன சொல்லுவாங்க, ஆண்டவரே என்னுடைய ஜெப நேரத்தை எடுத்துங்க, என்னுடைய பைபிள் வாசிப்பு நேரத்தை எடுத்துங்க, என்னது சர்ச்சுக்கு போற நேரத்தை கூட நீங்க எடுத்துங்க, ஆனா ஊர் கதையை ஒரே நிமிஷத்துல சொல்ற அந்த சகோதரி ஐக்கியத்தை மட்டும் எடுத்துடாதீங்க.
என்ன பண்ணிடாதீங்க. ஊர் கதையை ஒரே நிமிஷத்துல சொல்ற அந்த சகோதரி ஐக்கியத்தை மட்டும் எடுத்துடாதீங்க. அவ இல்லைன்னா என்னவாயிடும்? என் ரத்த ஓட்டம் எதுவுமே ஹார்ட்டுக்கு போகாது. என்னவாகுது? ஹார்ட்டுக்கு போகாது. கேஸ்ல ஒலை வச்சாலும் அரிசி என்னவாகாது? வேகாது. அது மாத்திரம் இல்லை, டவர் ப்ராப்ளம் வரக்கூடாது எங்க மொபைல்ல. குறிப்பா இந்த நாடகம் மட்டும் என்னவாகக்கூடாது? இந்த நாடகம் வந்து அந்த நேரம் பார்த்து கேபிள் ப்ராப்ளமும் கரண்ட் ப்ராப்ளமும் வரக்கூடாது. என்ன? அதை எடுத்துக்கொள்ளாதீர்கள் ஆண்டவரே. என்னது எடுத்துக்கொள்ளாதீர்கள்? மத்தெல்லாம் பரவாயில்ல, ஜபம் போனா பரவாயில்ல, ஆராதனை போனா வேதவாசி இதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் எடுத்துக்கொள்ளும், இதெல்லாம் எடுத்துக்கொள்ளாதீங்க. அப்ப நம்மளோட ஐக்கியம் என்னவா இருக்குது? நாம் எப்படி நிலைத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வருதா? இதெல்லாம் கேட்டோடனே நம்ம என்ன பண்ணுவோம்? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஆனா இந்த மாதிரிலாம் செய்தா ஆசீர்வதிப்பாரான்னா ஆமென் ஆகுது? வராது. என்னவாவது? வராது. கண்ணாடியிலே தன் சுபாவத்தை பார்க்கிற மனிதனுக்கு எது ஒப்பா இருக்குது? தேவனுடைய வார்த்தையா இருக்குது. நம்ம எப்படி இருக்கிறோம் என்பதை யார் நிதானிக்கிறா? யாருக்கு தெரியும்னா தேவனுக்கு தெரியும், நம்முடைய ஆவிக்கு தெரியும், நம்முடைய மனசாட்சிக்கு தெரியும், வேத வசனங்களுக்கு தெரியும். அது நம்ம நோக்கி நம்மளுக்கு பேசும்போது நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம்? அதை ஆஃப் பண்றோமா? அதை அல்ல தட்டுறோமா? அசட்டி பண்றோமா? அதை எதிர்க்கிறோமா? இல்ல, இதுதான் சொல்லப்படுது. நிலைத்திருத்தல் அப்படின்போது ஐக்கியத்தை குறித்து என்ன பண்ணப்படுது? சொல்லப்படுது. என்ன பண்ணுது? சொல்லப்படுது. ஐக்கியம் என்பது என்ன அப்படின்னா சபை ஐக்கியம். என்னது? சபை ஐக்கியம் சொல்லப்படுது. நிறைய பேர் பரிசுத்தவான்கள்லாம் சொல்லுவாங்க, நீங்களே சபை, உங்களுக்கு எதுக்கு சபைன்னுவாங்க. என்ன சொல்லுவாங்க? நீங்களே சபை, உங்களுக்கு எதுக்கு சபைன்னுவாங்க. நீங்களே புதிய ஏற்பாட்டுல என்னவா இருக்கிறீங்க? ஆலயமா இருக்கிறீங்க. நீங்க போய் ஏன் போறீங்க ஆலயத்துக்கு? ஆண்டவர் குறித்து சொல்லப்பட்டிருக்கு, அவரே தேவனுடைய ஆலயத்துல பெரியவரா இருந்தும் அவர் எங்க போனாரு? அப்ப அவருடைய நம்ம யாரும் இல்ல, பெரியவர்கள் இல்ல. அப்ப சபை ஐக்கியம் என்பது என்னது? ரொம்ப முக்கியமா இருக்குது. அடுத்தது கிறிஸ்டியன் ஃபெலோஷிப், ஆவிக்குரிய சகோதரர்கள் நண்பர்களுடைய ஐக்கியம். ஆவிக்குரிய சகோதர ஐக்கியம், அந்த ஐக்கியம் உள்ள நம்ம இருக்குமா அப்படின்னு. அடுத்தது துதியில் ஐக்கியம். நாம் தேவனை துதிக்கிறதிலும் தேவனை ஆராதிக்கிறதிலும் நம்முடைய வாழ்க்கை சீரா இருக்கிறதா? துதியின் வாழ்க்கை என்னவா இருக்குதா? சீரா இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். அடுத்தது நம்முடைய வேத வாசிப்பு, வேத தியானம். என்னது? வேத வாசிப்பு, வேத தியானம், அது சீரா இருக்கா? இல்ல நம்ம கரெக்டா பைபிள் ரீடிங் வந்து எப்படி இருக்குது? சீரா இருக்கா? நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். அடுத்தது ஜெபத்தில் ஐக்கியம் அப்படின்னும் போது நம்முடைய ஜெப நேரம் சீரா இருக்கா? டெய்லியும் நம்ம என்ன பண்றோம்? ஜெபிக்கிறோமா? டெய்லியும் என்ன பண்றோம்? 3 வேளைக்கு எத்தனை வேளை சாப்பிடுறோம்? 6-7 வேளை சாப்பிடுறோம். ஏன்னா வயிறு கஷ்டப்படக்கூடாது. ஒன்னே ஒண்ணுன்னு கண்ணே கண்ணுன்னு வளர்த்துட்டோம் நம்ம. அது கஷ்டப்படுத்தி அதை வேதனைப்படுத்தி அதை என்ன பண்ண தேவையில்ல இல்ல. அப்ப நம்முடைய ஜெப நேரங்கள் எப்படி சீரா இருக்கா? என்னது சீரா இருக்கா? அடுத்தது தேவ உறவில் ஐக்கியம். தேவ உறவில் ஐக்கியம் என்பது என்ன அப்படின்னா, உறவு சரியா இருந்தா பேச்சுவார்த்தைகள் என்னவா இருக்கும்? சரியா இருக்கும். என்னவா இருக்கும்? சரியா இருக்கும். சில பேர்கிட்ட ஏன் நம்ம பேச்சை நிறுத்திட்டோம்? ஏன் பேச்சை நிறுத்துறோம்? இது எது சொன்னாலும் கேட்காது. அப்ப நான் என்ன பண்ணிடுவோம்? நம்ம பேச்சை நிறுத்திடுவோம். அப்ப பேச்சை கேட்காதனால உறவுகள் என்ன பண்ணப்படுது? பேச்சு சரியில்லைனாலும் வார்த்தை சரியில்லைனாலும் என்ன பண்ணிடுவோம்? உறவுகள் துண்டிக்கப்படுது. அப்ப தேவனுடைய வழிநடத்தல் நமக்கு உண்டாயிருக்குதா? நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய வெளிப்பாடு நமக்கு கிடைக்குதா? தேவன் சொப்பனத்தினாலும் ஜெபத்தினாலும் அடுத்து தரிசனத்தின் மூலியமாகவும் வேத வசனத்தின் மூலியமாகவும் நம்முடைய வாழ்க்கையில வாழ்க்கை சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல நம்மோடு கூட இடைப்படுகிறாரா? நம்ம தேவனுடைய சத்தத்தை கேட்கிறோமா? இல்ல மனுஷ சத்தத்தை கேட்கிறோமா? என்னுடைய இல்ல நம்முடைய இருதயத்தின் மனசாட்சி சத்தத்தை நம்ம கேட்கிறோமா? அப்ப நம்ம மனுஷ சத்தத்தை கேட்கிறோம், நம்முடைய மனசாட்சி சத்தத்தை கேட்கிறோம், தேவ சத்தம் கேட்கல அப்படின்னும் போது தேவ உறவுல என்ன உண்டாயிருக்குது? பிளவு உண்டாயிருக்குது. ஏற்ற காலத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமா இருக்குது இல்ல? அப்ப வெளிப்பாடு உள்ள வார்த்தை வேத வசனத்தை வாசிக்கிறோம். தேவன் வாசிச்சுங்களே என்ன புரிஞ்சுது அப்படின்னா தெரியல.
தேவன் உங்களோடு கூட என்ன இடைப்பட்டாருன்னா தெரியல. இப்ப நீங்க என்ன வாசிக்கிறீங்க இல்ல? அப்ப நம்முடைய ஏன் நம்ம கிட்ட தேவன் பேசல அப்படின்னா, நம்முடைய பேச்சு சீர்படுத்தப்படல, சரிப்படுத்தப்படல, நம்முடைய எண்ணங்கள் சரிப்படுத்தப்படல, அடுத்தது நம்முடைய கிரியைகள் சரிப்படுத்தப்படல அப்படின்னும் போது தேவன் என்ன பண்ணிடுவார்? பேசுறதை என்ன பண்ணுவாரு? நிறுத்திடுவாரு. இது சைலண்ட் பீரியட்னு சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா அந்த மல்கியா புத்தகத்துக்கும் மத்தேயு புத்தகத்துக்கும் சொல்லுவாங்க 400 ஆண்டு இடைவெளி இருந்தது. என்ன இருந்தது? 400 ஆண்டுகள் இடைவெளி இருந்தது. அந்த 400 ஆண்டுகள் இடைவெளியிலையும் என்ன இருந்ததுன்னா தேவனுடைய ஆலயம் இருந்தது, பக்தி இருந்தது, பக்தி வைராக்கியங்கள் இருந்தது, பலிகள் இருந்தது, பக்தி அனுசரங்கள் இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனா தேவன் மட்டும் இல்லை. என்ன இல்லை? தேவன் மட்டும் இல்லை. நம்முடைய வாழ்க்கை எல்லாமே இருக்குது, தேவன் சம்பந்தப்பட்டவை எல்லாமே இருக்குது. தேவன் இருக்கிறாரா அப்படின்றது ஒரு கேள்வி. என்ன இருக்குது? தேவன் இருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி. கடைசியில பிரச்சனை வரும்போது தான் அப்பதான் நமக்கு வரும், ஆண்டவர் வந்து நம்ம வாழ்க்கையில ஏன் இன்னும் வருது? நீ ஆண்டவருக்குள்ள இருந்தா தானே. அப்ப நம்முடைய ஐக்கியம் எப்படியா இருக்கு சொல்லுவாங்க நிறைய பேர். நம்முடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் எப்ப? நியூ இயருக்கும் கிறிஸ்துமஸுக்கும். எப்ப? நியூ இயருக்கும் கிறிஸ்துமஸுக்கும். நடுவில் ஈஸ்டர் குட் ஃப்ரைடே வருது. குட் ஃப்ரைடே போகக்கூடாது. 7 மெசேஜ் எடுப்பாங்க. என்னவாவா? அப்பெல்லாம் போகக்கூடாது. ஈஸ்டர் கொண்டா போகலாம். என்ன பண்ணா? ஈஸ்டர் கொண்டா போகலாம். அப்ப நம்முடைய உறவு எப்படி இருக்குது? இல்லை, நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவனா இருக்கிறாரு? பேசுகிற தேவனா இருக்கிறாரு. நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறாரு. நம்முடைய சக்திக்கு மிஞ்சுகிற காரியத்தை எதுவுமே அவர் நம்ம இடத்துல என்ன பண்றது இல்லை, திணிக்கிறது இல்லை. இல்ல, அது மாத்திரம் இல்லை. இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சபை ஐக்கியம் இருப்பாங்க, ஆனா ரெகுலர் லைஃப்ல தேவ உறவுல இருக்க மாட்டாங்க. சில பேரு தேவ உறவுல ரெகுலர்ல இருப்பாங்க, சபையை விட்டுருவாங்க. நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, வேத வாசிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஆனா சபைக்கு போக மாட்டாங்க. அவங்க என்ன ஒரு நூதன சீசன் இருப்பாங்க. சில பேர் பார்த்தா சமத சபைக்கு போறோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ரெகுலரா அதை விட்டுடுவாங்க. அப்ப தேவ உறவு, தேவ ஐக்கியம் என்பது என்னவா இருக்குது? மிகவும் அவசியமா இருக்குது. அந்த நிலைத்திருத்தல் என்பது ஐக்கியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். என்ன கொடுப்பீர்கள்? மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். கனிகள் என்பது என்ன அப்படின்னா, தேவனுடைய சுபாவத்தை நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்துல வெளிப்படுத்துகிறது. இல்ல, நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்துல வெளிப்படுத்துகிறது. சொல்ற ஆண்டவர் சொல்றாரு மத்தேயு புத்தகம் 5ஆம் அதிகாரத்துல, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். அவர் சொன்னதை அவர் திருப்பியும் செய்து காண்பிக்கிறாரு. இல்ல, அதுதான் ஒரு தெய்வீக சுபாவம். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு சத்துருவாய் காணப்படுகிற ஜனங்களுக்கு எதிராக நம்முடைய மனநிலைமை எதுவா இருக்குது? என்ன எதுவா இருக்குது? அவங்களை நம்ம மன்னித்து இருக்கிறோமா? கிறிஸ்து மன்னிக்கிறது போல மன்னித்து இருக்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்விகள் வருது. அப்ப கனி கொடுத்தல் மிகவும் அவசியமா இருக்குது. அது சொல்லப்பட்டிருக்கு, அவர் நிலைத்திலும் இல்லை கனி கொடுக்கவும் இல்லை அப்படின்னும் போது கொடி என்ன பண்ணுது? கொடிகள் அந்த செடியில நிலைத்திராவிட்டால் என்ன பண்ணாது? தானாய் கனி கொடுக்காது. நம்முடைய வாழ்க்கையில தேவ உறவு இல்லை அப்படின்னா தெய்வீக சுபாவங்கள் என்ன பண்ண முடியாது? வெளிப்படுத்தவே முடியாது. நம்முடைய உடல்ல வந்து எவ்வளோ மீட்டர் என்ன இருக்கு? நரம்பு இருக்கு. அது ஏதோ ஒரு இடத்துல ஹார்ட்டோட கூட சம்பந்தப்பட்டதா இருக்கு. அந்த நரம்பு ஒன்று துடிக்கப்பட்டிருக்குச்சுன்னா அந்த பகுதியோட இது என்னவாகுது? அந்த ரத்தம் ஹார்ட்டுக்கு போய் சுத்திகரித்து வராது. அதை போல நம்முடைய வாழ்க்கையில எல்லாருமே பலவீனங்கள் தான், பலவீனமானவர்கள் தான். ஆனாலும் தேவன் நம்மை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்த அவர் என்னவா இருக்கிறாரு? வல்லமை உள்ளவரா இருக்கிறார். அதுதான் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் கொள்ளில் நிலைத்திராவிட்டால் இணைந்திராவிட்டால் சுத்தம் பண்ணப்பட மாட்டாது, சுத்தமாகாது, நம்ம ஒன்றும் செய்ய இயலாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு 3 பேரை இன்னைக்கு நான் என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். தேவனுடைய அடையாளங்களா 3 பேரை பார்க்க போறோம். தேவனுடைய பலத்த கிரியைகளுக்கு அடையாளமான ஒரு மனுஷனை குறித்து நம்ம பார்க்கிறோம். யாருன்னு பார்த்தா ஏனோக்கு. யாரு? ஏனோக்கு. ஏனோக்குன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். என்னன்னு தெரியும்? தேவனோடு சஞ்சரித்தான் அப்படின்னு. ஆனா தேவனோடு சஞ்சரிக்காத ஒரு ஏனோக்கு இருக்கிறார் பைபிள்ல. ஏனோக்குனால என்னது? தேவனோடு சஞ்சரித்தான் தான் பேரு. ஆனா தேவனோடு கூட சஞ்சரிக்காத ஒரு ஏனோக்கு என்ன இருக்கிறாரு? இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, சொல்லுவாங்க நிறைய பேரு மெத்துசெலா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? மெத்துசெலா அப்படின்னு. மெத்துசெலானா என்னது? அவன் போகும்போது அது சம்பவிக்கும், அவன் போகும்போது அது சம்பவிக்கும் அப்படின்னும் போது சொல்லப்பட்டிருக்கு. அவன் மரிக்கும் போது நோவா காலத்து ஜலப்பிரளயத்து வெள்ளம் என்னவாகுது? ஆரம்பமாகுது அப்படின்னு. ஆனா அவன் பேருக்கு அர்த்தம் அதுவா இருக்குது. ஆனா இன்னொரு ஒரு மெத்துசலா இருக்கிறாரு. அவன் போகும்போது தான் சம்பவித்தது தவிர இவன் இருக்கும்போது சம்பவிக்கல, இவன் போகும்போது சம்பவிக்கல.
இல்ல, பேரு வந்து என்ன பண்றது இல்ல, நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்குது தேவனுக்கு முன்பாக பாத்தீங்கன்னா 5ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரம் காயினுடைய சந்ததியில வர ஒரு ஏனோக்கு இருக்கிறாரு, ஒரு மெத்தூசலா இருக்கிறாரு. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ஏனோக்கு வர்றாரு, ஒரு மெத்தூசலா வர்றாரு. அந்த சேமுடைய சந்ததியில வர்ற ஏனோக்கு மெத்தூசலாவும் தான் என்னவா இருக்கிறாங்க? தேவனுடைய பலத்த கிரியைகளுக்கு அடையாளமா இருக்கிறாங்க. ஆனா 4வது அதிகாரத்துல காயினுடைய சந்ததியில வர ஏனோக்கும் மெத்தூசலாவும் என்ன இல்லை, பேரு தான் அது இருக்குதே தவிர அவர்களுக்கும் அவருடைய வாழ்க்கைக்கு என்ன இல்லை, சம்பந்தம் இல்லாம இருக்கு. அடுத்தது தேவனுடைய ரட்சிப்பின் கிரியைகளுக்கு அடையாளம் அப்படின்னும் போது பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவின் அச்ச அடையாளங்களை என்னுடைய சரீரத்தில் என்ன பண்ணப்பட்டிருக்கேன், தரித்து திரிகிறேன் அப்படின்னு. பவுல் போகும்போது பல இடங்கள்ல போய் சுவிசேஷம் சொல்றாரு. அவர் தாக்கப்படுகிறாரு. அவருடைய சரீரம் என்னவாகுது, குத்தம் குலவீரமா காயப்படுத்தப்படுது. ஆனா தேவன் அவருடைய வாழ்க்கையில அதை அனுமதிச்சிருந்தாரு. ஏன்னா அவர் எப்படி பாடுபட வேண்டும் என்பதை தேவன் என்ன பண்ணாரு, காண்பிக்கிறதுக்காக வைத்திருந்தார். ஆனா அவரு அவர் கடைசியா பவுல் வந்து சிறைச்சேதம் பண்ணப்பட்டு ரத்த சாட்சியை மரித்தாரு. என்ன பண்ணாரு, ரத்த சாட்சியை மரித்தாரு. அவர் சரீர மரணத்துக்கு தப்புவிக்கப்படல, நித்திய மரணத்துக்கு என்ன பண்ணி வைக்கப்பட்டாரு, தப்புவிக்கப்பட்டாரு. ஆனா காயின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தன்னுடைய சகோதரன் கொலை செய்த நிமித்தம் கொலைப்பழி அவர் மேல வருது. அப்ப ஆண்டவர் அவர்கிட்ட கேட்கும் போது, என்னை காண்கிறவன் ரத்தப்பழியோடு இருக்கிறேன், எப்படியாவது வந்து என்னை விடுதலை ஆக்குங்க அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு ஒரு முத்திரையை போடுறாரு. என்ன பண்றாரு, ஒரு முத்திரையை போடுறாரு. இந்த முத்திரையை பார்க்கறவங்க என்ன பண்ண மாட்டாங்க, உன்னை கொல்ல மாட்டாங்க அப்படின்னு. அது சரீர மரணத்துக்கு தப்பு வைக்கிறதை தவிர நித்திய மரணத்துக்கு அது என்ன பண்ணல, தப்பு வைக்கப்படல. நிறைய பேர் என்ன பண்றாங்க, அற்புதத்துக்காக அடையாளத்துக்காகவும் பல சாபங்கள் முறிக்கப்படுறதுக்கு ஆண்டவரை நம்புறாங்களே தவிர, ஆனா முழு மனதாய் தேவனை நம்புகிறார்களா, விசுவாசிக்கிறார்களா அப்படின்னு அவருக்காக பாடுகளை சகிக்கிறார்களா அப்படின்னா என்னவாகுது, ஒரு கேள்வியாய் மாறுது. ஒரு கேள்வி என்ன உருவாகுது, நம்முடைய ஐக்கியம் எப்படியா இருக்குது. அது மாத்திரம் இல்ல, ரொம்ப முக்கியமான காரியம் ஏற்கனவே பார்த்திருந்தோம், சொல்லப்பட்டிருக்கு. மனம் திரும்புதலின் அவசியத்தை குறித்தும் ஐக்கியத்தை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கு. வழி அருகே இருக்கிற ஒரு அத்திமரம், திராட்சை தோட்டத்தின் நடுவிலே இருக்கிற ஒரு அத்திமரம், அந்த அத்திமரமும் கனி கொடுக்கல. வழி இருக்கிற அருகே இருக்கிற அத்திமரமும் கனி கொடுக்கல. திராட்சை தோட்டத்தின் மத்தியில இருக்கிற அத்திமரமும் என்ன பண்ணல, கனி கொடுக்கல. ஆனா திராட்சை தோட்டத்தின் மத்தியில இருக்கிற அத்தி மரத்தை குறித்து அந்த தோட்டக்காரர் வந்து எஜமான் வந்து கேட்கிறாரு, இது இத்தனை வருஷ காலமா வந்து இப்படி இருக்குது, ஒரு பயனும் இல்லையே, இதை வெட்டி போடு அப்படின்றாங்க. என்ன பண்ணு, இதை வெட்டி போடு, இது ஏன் இடத்த அடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு. அப்ப அந்த வேலைக்கார தோட்டக்காரர் வந்து சொல்றாரு, இன்னும் ஒரு வருஷம் தவணை கொடுங்க அப்படின்னு. என்ன பண்ணப்படுது? ஒரு தவணை கொடுக்கப்படுது. ஆனா வழி அருகே இருக்கிற அத்தி மரம் கனி இல்லாத போது இனி உன்னிடத்துல கனி உண்டாயிராதபடி ஆண்டவர் என்ன பண்றாரு? சபிக்கிறாரு. ஆனா அதுக்கு பரிந்து பேசுறதுக்கு என்ன இல்லை? ஆட்கள் இல்லை. ஆனா திராட்சை தோட்டத்தின் மத்தியில இருக்கிற அத்தி மரத்துக்கு என்ன இருந்தது? பரிந்து பேசுறதுக்கு என்ன இருந்தது? ஆட்கள் இருந்தது. அப்ப தன்னுடைய சுய நீதியை நம்புகிற வழி அருகே இருக்கிற அத்தி மரத்தை போல அநேகர் இருக்கிறார்கள். அநேக கிறிஸ்தவர்கள் சபை ஐக்கியத்தையும் தேவ ஐக்கியத்தையும் துண்டிக்கப்பட்டு வழி அருகே இருக்கிறார்கள். ஆனா அவருடைய வாழ்க்கையில கனி கொடுக்காத இருக்கும்போது அவர்கள் என்ன பண்ணப்படுது? சபிக்கப்படுது. அவள் என்ன பண்ணப்படுது? பட்டு போகுது. ஆனா நம்முடைய வாழ்க்கையில பலவீனங்கள்ல கனி கொடுக்காத சூழ்நிலையிலையும் தேவன் நமக்காக பரிந்து பேசுறதுக்கு ஐக்கியங்களை வைத்திருக்கிறார். ஒருவர் பாரத்தை சுமந்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து தீருங்கள் அப்படின்னு. அப்ப ஐக்கியம் என்பது எவ்வளவு அவசியமா இருக்குது. தேவ பிள்ளைகளுடைய ஐக்கியம், தேவ உறவுல ஐக்கியம், தேவ சமூகத்து ஐக்கியம். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுப்போம். நம்முடைய ஐக்கியம் எப்படியா இருக்குது? நம்முடைய ஐக்கியம் யாரிடத்துல இருக்குது? ஊர் கதையை ஒரு நிமிடத்துல பேசுகிற சகோதரி இடத்துல இருக்குதா? அந்த சகோதரி ஒரு மிகுந்த பாரமுடைய ஒரு தரிசனம் பெற்ற ஒரு சகோதரி. யாரு? ஊர் கதையை ஒரே நிமிடத்துல சொல்றது பாரம் பெற்ற தரிசனம் உள்ள ஒரு சகோதரி. அந்த சகோதரத்துல நம்முடைய ஐக்கியம் இருக்குதா? இல்ல இந்த 5 மணில இருந்து 11 மணி வரைக்கும் போடுகிற நாடகங்கள்ல இருக்குதா? இல்ல நம்மளோட மொபைல்ல இருக்குதா? நம்முடைய ஐக்கியம் தேவனோடு கூட இருக்குதா? கண்களை மூடி நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழி எங்களிடத்தில் உண்டோ என்று நிதானித்து பார்க்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எங்கள் ஆவியில, எங்களுடைய ஆத்மாவில, உங்களுடைய சரீரத்துல உமக்கு பிரியமில்லாத எந்த காரியமா இருந்தாலும் ஆண்டவரே நாங்கள் அறிக்கை செய்கிறோம். உங்களுடைய ஆவியில இருக்கிற எல்லா அக்கிரமங்களும் பாவங்களும் மன்னிங்க, சுத்திகரிங்க, பரிசுத்தப்படுத்துங்க. எங்களுடைய ஆத்மாவில இருக்கிற எல்லா மீறுதல் அக்கிரம பாவங்களும் மன்னிங்க, சுத்திகரிங்க, பரிசுத்தப்படுத்துங்க. உங்களுடைய சரீரத்துல இருக்கிற எல்லா மீறுதல் அக்கிரம பாவங்களும் மன்னிங்க, சுத்திகரிங்க, பரிசுத்தப்படுத்துங்க. உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்களுக்கு பிரியமில்லாமல் போகட்டும். உமக்கு பிரியமான காரியங்களுக்கு பிரியமா இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் பலவீனமெல்லாம் நீக்கப்படும். பலமுள்ளதாய் ஆண்டவரே, விடுதலை நாங்கள் நிலைத்திருக்கவும் ஐக்கியப்படவும் மிகுந்த கனிகளை கொடுக்கவும் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியின் ஒத்தாசை ஜெபிக்கிறோம்.